கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜான் ஹைடே என்ற ஒரு போதகர் மிகவும் சிறந்த ஜெப வீரர் என்று எல்லாராலும் புகழப்படுகிறவர். அவருடைய வாழ்க்கையிலே அவர் சொல்லுகின்றார், ஒன்று நாளாகமம் நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, யாபேஸ் என்பவன் ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொண்டான். அது ஒரு விசேஷித்த ஜெபம். அந்த ஜெபம் என்னை கவர்ந்தது. அவனைப் போல ஒரு ஆவியிலே நிறைந்த மனுஷனாக, மெய்யானவைகளை கேட்கிறவனாக நான் இருக்க வேண்டும். உயர்ந்ததான ஒரு ஜெபத்தை, கர்த்தர் கேட்கிற ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஜெபிக்க ஜெபிக்க ஜெபத்திலே வளர ஆரம்பித்தேன் என்று சொன்னார். வில்லியம் சாப்மேன் என்பவர் அவருக்கு ஒரு கடிதம் எழுதினார். நான் ஒரு மிகப்பெரிய ஆலயத்திலே ஒவ்வொரு மாதமும் ஜெபக்கூட்டம் நடத்துகின்றேன். ஜனங்கள் ஏனோ உணர்வுடைந்தவர்களாய் அங்கு அதிகம் வருவதில்லை. எனவே என்னுடைய அந்த கூட்டத்திற்காக, ரட்சிக்கப்படுகிற ஜனங்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி எழுதியிருந்தார். உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றேன், நீங்களும் ஜெபியுங்கள் என்று பதில் வந்தது. அந்த குறிப்பிட்ட நாளுக்காக ஜெபித்தார். என்ன ஆச்சரியம், அன்றைக்கு அரங்கு முழுவதும் மக்கள் கூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அன்றைக்கு பிரசங்கித்த பிரசங்கத்தை கேட்டு இருபத்தைந்து பேர் உடனே ஞானஸ்நானம் எடுக்க சம்மதித்து ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்தார்கள். அப்படியானால் மாம்ச பலத்தினால் நாம் எவ்வளவு நாளும் செய்து கொண்டிருந்த ஊழியங்கள் எல்லாவற்றையும் விட ஜெபத்தோடும் விண்ணப்பத்தோடும் அவரிடத்தை ஒப்புவித்து நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கின்றார். அவருடைய அந்த ஆலயம் பெரிதாக விரிவடைந்து கொண்டு வரும்போது ஒரு சமயத்துல இந்த ஜான் ஹைடே என்ற அந்த போதகரை பேசுவதற்கு அழைத்திருந்தார்கள். பேசி முடித்ததும் இவருடைய வீட்டில் அவர் தங்கி இருக்கும் போது இவர் அவரிடத்தை விசேஷமாக, நீங்கள் எனக்காக என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே வாருங்கள் நாம் ஜெபிப்போம் என்று அவர் ஒரு அறைக்கு சென்று கதவுகளை எல்லாம் மூடிவிட்டு அவர் முழங்காற்படியிட்டு கீழ் நோக்கி பார்த்து ஒரு வார்த்தையும் சொல்லாமல் கண்ணீர் மட்டும் வடித்தார். ஒரு கால் மணி நேரம் கழித்த உடனே அப்பா பிதாவே என்று சொன்னார். இன்னும் கால் மணி நேரம் அவர் முழங்காலை விட்டு எழுந்திருக்காமலே ஜெபித்துக் கொண்டே இருந்தார். அடுத்த பதினைந்து நிமிடம் கழித்து அப்பா பிதாவே என்று சொன்னார். இப்படியாக ஒரு மணி நேரத்துல கால் மணி நேரத்துக்கு ஒருக்கா தேவனுடைய நாமத்தை சொல்லுவதும் தொடர்ந்து ஜெபிப்பதுமாக இருந்தார். இவருக்கு ஆச்சரியம். ஒரு மணி நேரம் கழித்து உங்களுக்காக பல காரியங்களை குறித்து ஜெபித்திருக்கிறேன் என்று அவர் சொன்னார். என்னென்ன காரியங்கள் என்று இவர் கேட்டார். இவர் எதற்காகவெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அத்தனை காரியங்களுக்காகவும் அவர் ஜெபித்திருக்கிறார். அப்படியானால் வாயில ரெண்டு வார்த்தை தானே வந்தது. ஆம், சகலத்தையும் அவர் அறிந்திருக்கின்றார். அவருடைய சமூகத்திலே ஒன்றொன்றாக நினைவு கூர்ந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்தால் போதும். வாயின் வார்த்தைகளை விட இருதயத்தில் இருப்பவைகளை அவர் அறிந்திருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு ஜெபியுங்கள் என்று சொல்லிவிட்டு போனார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார்.
லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தாறு. ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். ஆம், நாம் கேட்டுக்கொள்வதை பிதா அறிந்திருக்கின்றார். தொடர்ச்சியாக நாம் கேட்டுக்கொண்டே இருக்கும்போது அந்த காரியங்களை அவர் அருளி செய்கின்றார். ஆம், எப்பொழுதும் விழித்திருந்து நாம் ஜெபம் பண்ணும்படிக்கு அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் தாமே ஜெப அனுபவங்களிலே நாம் வளர்ந்து பெருக நல்ல கிருபைகளை இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன்.